சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா கேரள மாநிலம் வயநாட்டுல நடந்த நிலச்சரிவுல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த மீட்பு பணிகளை செய்யறதுக்காக போன ராணுவம் ஏகப்பட்ட சிக்கலை சந்திச்சாங்க மீட்பு பணியில அப்படின்னு நான் சொல்லாங்க. வழக்கமா அந்த மழையில மாட்டிக்கிட்டவங்க இல்ல புயல்ல மாட்டிக்கிட்டவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர் மூலியமா போயிட்டு அவங்கள அந்த வெள்ளத்துல இருந்து தூக்குறது. ஸோ இந்த மாதிரி பேரிடர் காலத்துல ராணுவ வீரர்கள் ஏகப்பட்ட சாகசங்கள் பண்ணி தான் அவங்களோட உயிர்களை வந்து காப்பாத்துறாங்க. ஆனா இதை தவிர்த்து இந்த நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாத்துறது ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு, ஒரு பெரிய சிக்கலா இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லாங்க. குறிப்பா சொல்லணும்னா ஒரு இடத்துல வந்து ஜேசிபி இயந்திரத்தை வச்சு தோன்றாங்க. அங்க ஏகப்பட்ட ராஜநாகம், சாதாரண நாகம் இல்லைங்க, கட்டு விரியான் போன்ற விஷம் வாய்ந்த, அதிக விஷம் வாய்ந்த ராஜநாகம், கட்டு விரியான் இது போன்ற பாம்புகள் எல்லாம் கிட்டத்தட்ட 100-200 எண்ணிக்கையில வந்து பாம்புகள் வெளியில வருது. அந்த பாம்புகள் எல்லாம் கடிச்சதுன்னா நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. கடிச்ச 5 நிமிஷத்துலயே வந்து பாத்தீங்கன்னா கட்டு விரியான் வந்து பாய்சன். அதே போல ராஜநாகம் கடிச்ச 2 நிமிஷத்துலயே ஸ்பாட் அவுட். அவ்வளோ விஷத்தன்மை இருக்கக்கூடிய வீரியம் மிக்க பாம்புகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தோண்ட தோண்ட வருது. அதை ராணுவ வீரர் ஒருத்தர் சொல்றாரு, அங்க இருக்கக்கூடிய அந்த பாம்புகளை சாகடிக்காம மீட்பு பணியில நாங்க இறங்கணும், அதே போல எங்க உயிரும் வந்து பாதுகாப்பா நாங்க இந்த மீட்பு பணியில இறங்கணும், இது அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க செஞ்சு முடிச்சோம் அப்படின்னு வந்து பெருமையா சொல்றாரு ஒரு ராணுவ வீரர். சோ இதெல்லாம் கேட்கிறப்போ உண்மையிலேயே ராணுவ வீரர்கள் நம்ம தொலைவுல இருந்து பாக்குறப்போ எங்கேயோ பார்டர்ல கஷ்டப்படுறாங்க அப்படின்றத விட இந்த மாதிரி மீட்பு பணிகள்லாம் வந்து பாக்குறப்போ நம்மளே அறியாம நம்ம கண்ணுல தண்ணி வருது அப்படின்றது தாங்க ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயம். ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பாம்புகளுக்கு இடையில இவங்க மீட்பு பணியை தொடர்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சடலங்கள் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு சில மனிதர்கள், அதாவது ஆத்துல அடிச்சிட்டு போன ஒரு சில மனிதர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த முண்டகையில இருந்து அடிச்சிட்டு போன, ஆத்துல இருந்து அடிச்சிட்டு போன உடல்களும் சரி, உயிரோடு இருக்கக்கூடிய மனிதர்களும் வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காட்டு பகுதியில போயிட்டு மாட்டிட்டு இருக்காங்க. அந்த காட்டு பகுதியில ரொம்பவும் பயங்கரமான மிருகமான யானை இருக்குதுங்க. அந்த இடத்துல ஏகப்பட்ட யானைகள், வனத்துறையினால் வந்து மிகவும் டேஞ்சரஸ் ஜோன் அறிவிக்கப்பட்ட யானைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் போயிட்டு இவங்க மாட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க சிங்கம், சிறுத்தை, புலி, ஏன்னா இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட தொடர்ந்து வரக்கூடிய ஒரு மலைன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த வயநாடு மலைன்னு சொல்லலாங்க. சோ அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா டேஞ்சரஸ் வைல்ட் அனிமல்ஸ் இருக்கும். அதாவது கரடி, யானை, சிங்கம், புலி இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிருகங்கள் இருக்கும். ஸோ அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராணுவ வீரர்கள் தன் உயிரை வந்து பணைய வச்சு மத்தவங்களோட உயிரை காப்பாத்திருக்காங்க. அதே போல உயிரற்ற சடலங்களை கூட வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய உறவினர்களுக்கு சேர்க்கணுமே அப்படின்ற எண்ணத்துல தன்னோட உயிரையும் பொருட்படுத்தாம அந்த மாதிரி கொடூரமான விலங்குகள் இருக்கக்கூடிய ஏரியால போயிட்டு அந்த உடல்களை மீட்டுட்டு வந்திருக்காங்க ராணுவ வீரர்கள். நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த வனவிலங்குகள் இருக்கக்கூடிய அந்த டேஞ்சரஸ் ஃபாரஸ்ட்ல போயிட்டு மனிதர்களையும் ஆத்துல அடிச்சிட்டு போன அந்த மனிதர்களையும் உயிரற்ற சடலங்களையும் மீட்டு வந்த அந்த ராணுவத்தினருக்கு அங்க இன்னொரு சிக்கல் என்னன்னா, இப்போ அந்த ஆத்துல இருந்து அடிச்சிட்டு வரப்பட்ட அந்த இடம் எப்படி இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா சேரும் சகதியுமா புதை குழிகள் இருக்கக்கூடிய ஒரு டேஞ்சரான ஜோன். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம காலை வச்சோம்னா ஒரு சில இடத்துல அப்படியே நம்மள உள்ள இழுத்துட்டு போயிடும். 3 ராணுவ வீரர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உள்ள இழுத்துட்டு போயிருக்காங்க. கூட இந்த ராணுவ வீரர்கள் துணைக்கு இருந்ததுனால அவங்களுடைய உயிர் காப்பாற்றப்பட்டது. அதாவது மீட்பு பணிகளுக்கு போன ராணுவ வீரர்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய உயிர்களுக்கே ஆபத்து வரக்கூடிய சூழ்நிலை அங்க இருந்து இருக்குது. அதையும் பொருட்படுத்தாமல் அங்க இருக்கக்கூடிய ஜனங்களை காப்பாத்திட்டு மீட்பு பணியில எந்தவித தொய்வும் இல்லாம பண்ணவங்க யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய ராணுவ படையை சேர்ந்தவங்க தாங்க. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலச்சரிவால பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து பாதுகாப்பான முகாம்கள்ல கேரள அரசு வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அந்த முகாம்களுக்கு உணவுகளை எடுத்து செல்லக்கூடிய அந்த அரசாங்கத்தை சேர்ந்தவங்க, அந்த NGOs இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களை உணவு எடுத்துட்டு போறாங்க இல்லைங்களா. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ராணுவத்தினருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, முதல் நீங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொடுங்க, அவங்களுக்கு மெடிசினல் கொடுங்க, அதெல்லாம் மிச்சம் போக எங்களுக்கு கொடுங்க, நாங்க சாப்பிட்றோம். ஸோ நான் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்காதீங்கன்னு தரமான உணவுப் பொருட்களை கொடுத்த பெருமை யாருக்கு சேரணும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராணுவ வீரர்களுக்கு மட்டும்தாங்க சேரும். அது மட்டும் இல்லாம ராணுவ வீரர்கள் பகல்ல மட்டும்தான் மீட்பு படையில வந்து கவனம் செலுத்தினாங்களா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அப்படி இல்லாம முதல் நாளை தவிர்த்து ரெண்டாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரங்கள்ல கூட முகப்பு விளக்குகள், அதாவது அதிகமான ஹை வோல்டேஜ் இருக்கக்கூடிய லைட்ஸை வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா மீட்பு பணியில தங்களை வந்து ஈடுபடுத்திக்கிட்ட மிகப்பெரிய பெருமை யாரை வந்து சேருனா நம்ம இந்திய ராணுவ படையை தாங்க சேரும். ராத்திரி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க பூரான், பாம்பு, தேலு, எத்தனையோ சின்ன சின்ன உயிரினங்கள் இருக்கும். ஸோ அந்த பூச்சிக்கடிகள் எல்லாம் கூட பொருட்படுத்தாம நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் இந்த நிலச்சரிவுல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மீட்பு படையில இறங்கி ஒரு நிமிஷம் ஆனாலும் ஒரு நொடி ஆனாலும் ஒரு உயிர் அதனால பறி போகக்கூடும், அந்த ஒரு நொடியை கூட நம்ம தாமதப்படுத்தக்கூடாதுன்னு தங்களோட உயிரை வந்து துச்சமா மதிச்சு இரவு பகல் பாராம மீட்பு பணியில இறங்கினவங்க யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெருமை மிக்க இந்திய ராணுவம் தாங்க. வேர்ல்டு வைடு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி துணிச்சலான விஷயங்களை வேற எந்த நாட்டை சேர்ந்த ராணுவமும் செய்யாதுங்க அப்படின்னு நம்ம சொல்லிங்க. FBI அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவோட உளவு நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. சோ இதுவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய நாட்டு ராணுவத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பெருமை. நிலச்சரிவு நடந்த அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா ராணுவத்தினர் மீட்பு பணிகளுக்காக அன்னைக்கு மதியமே வந்து ஹெலிகாப்டர் மூலியமா வந்து இறங்கிட்டாங்க. சோ அன்னிலிருந்தே வந்து இவங்களுக்கு சவாலா இருந்தது. முதல் சவால் வந்து பாத்தீங்கன்னா பாதைகள் எதுவும் இல்லை. அதாவது அந்த ஆற்றுப்படுகையை தாண்டி இவங்க செல்லணும்னா அங்கதான் வந்து அந்த நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்கள் மண்ணுக்குள்ள புதைந்து கிடக்குறாங்க சடலங்களா. அவங்கள போய் எடுக்கிறதுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த ஆத்தை தாண்டி போறதுக்கு சரியான பாதைகள் இல்லை. இவங்க அந்த ஆத்தை தாண்டி போனாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த உடல்களை எடுக்கிறதுக்கோ இல்ல அங்க புதைந்து கிடக்கிற மக்களை வெளியில தோண்டி எடுக்கிறதுக்கோ நவீன இயந்திரங்களா சொல்லப்படுற அந்த ஜேசிபியோ கிரேனோ எந்த உதவியுமே இல்லை. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வெறுமனே கைகளால இந்த கடப்பாரை போட்டு அந்த மண்வெட்டி போட்டு தங்களுடைய அந்த ஹேண்ட் பவரை யூஸ் பண்ணி மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா அத்தனை பேரையும் வந்து மீட்டிருக்கிறாங்க ராணுவத்தினர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இரும்பினால் செய்யப்பட்ட தற்காலிக தரைப்பாலத்தை அமைக்கிறதுக்கு ரொம்பவே போராட்டம் நடத்தினாங்க. ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய காலத்துல வெறும் 8 மணி நேரத்துல அந்த இரும்பு பாலத்தை அமைச்ச மிகப்பெரிய பெருமைக்குரியவங்க யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய ராணுவ படையினர் மட்டும்தாங்க. இந்த 8 மணி நேரம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா சாத்தியமான விஷயம் இல்லைங்க. சாதாரணமா நம்ம வீட்டுல இரும்பு படிக்கட்டு நம்ம செய்யணும்னா கிட்டத்தட்ட 3 நாள் 4 நாள் ஆகும். அதாவது ஒரு 5 மீட்டர் 10 மீட்டர். ஆனா 400 மீட்டர் 450 மீட்டர் இருக்கக்கூடிய இரும்பு ராட்சத பாலத்தை 8 மணி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்திய ராணுவ படையினர் வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. அதன் மேலதான் அந்த கிரேனு ஜேசிபி வாகனங்கள்லாம் வரவழைக்கப்பட்டு அந்த மீட்பு பணிகள், அந்த உடல்கள் புதைந்திருக்கக்கூடிய உடல்களை அந்த சடலங்களை தோண்டி எடுக்கிற பணிகள் விரைவுபடுத்தப்பட்டது. இல்லைன்னு வச்சுங்களேன் இன்னும் கூட நிறைய உடல்கள் மீட்கப்படாம இன்னும் கூட அதுல பாதிக்கப்பட்டுட்டே தான் அவங்க இருந்திருப்பாங்க. அதே போல ஒரு சில இடங்கள்ல இந்த ஜேசிபி இயந்திரம், கிரேன் இயந்திரம் இதெல்லாம் செல்ல முடியாத இடத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா ராணுவ வீரர்கள் தங்களுடைய உயிரை பணையம் வச்சு அந்த ரோப்பு அதை பாக்குறப்ப நம்ம கண்ணுல தண்ணி வருதுங்க. ஒரு செய்தியில காட்டுறாங்க, ஒரு செய்தி சேனல்ல அந்த ரோப்பை கட்டிக்கிட்டு அந்த ராணுவ வீரர் இறங்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு 30 அடி பள்ளங்க. அந்த 30 அடி பள்ளத்துல அவர் இறங்குறாரு. கீழே வந்து ஒரு உயிருள்ள ஒரு நபர் வந்து புதஞ்சு கிடக்குறாரு மண்ணில். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கையில அந்த துடுப்பை புடிச்சுக்கிட்டு அந்த கடப்பாறையால தோன்றாரு அந்த இடத்த சுத்திக்கின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு கையால வந்து பாத்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட நபரை அப்படியே தூக்கிட்டு மேல போறாரு. அந்த உயிர்களை மீட்ட பெருமை வந்து பாத்தீங்கன்னா இந்த ராணுவ வீரர்கள்லாம் 1000 தாய்க்கு சமம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ இந்திய ராணுவத்துக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட்.